HairColoring பண்ணிக்க போறீங்களா? இதெல்லாம் செய்யலைனா ரொம்ப கஷ்டம். ஒரு நிமிஷம் யோசிச்சு முடிவெடுங்க. வெள்ளையா இருந்தாலும் கருப்பாக இருந்தாலும் சரி, நாம் நம் சமூகத்தில் அழகாக பளிச்சென்று தெரிய வேண்டும், மற்றவர்கள் பார்வை நம் மீது பட வேண்டும் என்பதற்காக பல விஷயங்களை, அதாவது மேக்கப் போன்ற ரசாயனம் கலந்த கிரீம்கள் முகத்தில் தடவி செயற்கை அழகை கூட்டுவோம். அதற்கு ஒரு உதாரணம் என்று சொன்னால், தலைமுடியில் ஹேர் கலரிங் செய்து அழகை கூட்டுவோம். அப்படி செய்தால் தலைமுடிக்கு ஆபத்து இருக்குமா, அல்லது அந்த ரசாயனம் தலையின் துவாரங்களில் செல்வதால் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற விஷயங்களை பார்க்காமலேயே நாம் செய்துவிட்டு பின்னால் வருத்தப்படுவோம். அப்படியே ஹேர் கலரிங் செய்ய போகிறீர்கள், அதாவது இளநரையை மறைக்கவோ அல்லது ஒரு புதிய தோற்றத்தை பெறவோ பலரும் ஹேர் கலரிங் செய்ய ஆசைப்பட்டால் சில விஷயங்களை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் தலைமுடிக்கு ஏற்ற சரியான ஹேர் கலரை தேர்ந்தெடுப்பது முதல் அதை முறையாக பராமரிப்பது வரை பல விஷயங்கள் இதில் அடங்கும். முதலாவதாக, உங்கள் சருமத்தின் நிறத்திற்கு ஏற்ற ஹேர் கலரை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். உங்கள் சருமம் குளிர்ச்சியான நிறமாக இருந்தால் பிங்க் அல்லது நீல நிறம், சாம்பல் நிறம் அல்லது பழுப்பு நிற கலர்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். அதே சமயம் உங்கள் சருமம் வெப்பமான நிறமாக இருந்தால் தங்கம் அல்லது செம்பு நிற கலர்கள் உங்களுக்கு எடுப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த நிறம் பொருத்தமாக இருக்கும் என்று சந்தேகம் இருந்தால் ஒரு நிபுணரின் ஆலோசனையை பெறுவது கட்டாயம். இரண்டாவதாக, நீங்கள் தேர்ந்தெடுக்கும் ஹேர் கலரின் தரம் முக்கியமானது. மலிவான மற்றும் தரம் குறைந்த ஹேர் கலர்களை பயன்படுத்துவதால் உங்கள் தலைமுடி வறண்டு போவது, உடைவது மற்றும் சேதமடைவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே எப்பொழுதும் நம்பகமான பிராண்டுகளின் தரமான ஹேர் கலரிங்களை பயன்படுத்துங்கள். முடிந்தால் ஹெர்பல் அல்லது ஆர்கானிக் ஹேர் கலர்களை பயன்படுத்துவது உங்கள் தலைமுடிக்கு மேலும் பாதுகாப்பானது. மூன்றாவதாக, ஹேர் கலரிங் செய்வதற்கு முன் சில டெஸ்ட் செய்வது அவசியம். குறிப்பாக உங்களுக்கு அலர்ஜி இருக்கிறதா என்று பார்க்க ஒரு உடலின் சிறிய பகுதியில் ஹேர் கலரை தடவி 24 மணி நேரம் காத்திருந்து பார்க்கவும். எந்த விதமான எரிச்சலோ அல்லது அலர்ஜியோ இல்லை என்றால் நீங்கள் ஹேர் கலரிங் செய்யலாம். ஹேர் கலரிங் செய்த பிறகு உங்கள் தலைமுடியை முறையாக பராமரிப்பது மிகவும் கட்டாயம். கலர் செய்த முடிகளுக்கு என்றே உள்ள ஷாம்பு மற்றும் கண்டிஷனர்களை பயன்படுத்துங்கள். அடிக்கடி தலைமுடியை அலசுவதை தவிர்க்கவும். சூரிய ஒளி மற்றும் அதிக வெப்பம் உள்ள உங்கள் தலைமுடியின் நிறத்தை மங்கச் செய்யலாம். எனவே வெளியில் செல்லும் போது தொப்பி அல்லது ஸ்கார்ஃப் அணியுங்கள். அவ்வப்போது ஹேர் ஸ்பா போன்ற சிகிச்சைகள் மேற்கொள்வது உங்கள் தலைமுடியை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவும். ஹேர் கலரிங் ஒரு அழகான மற்றும் ஸ்டைலான தோற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் அதை சரியான முறையில் செய்து பராமரிப்பது அவசியம். இந்த குறிப்புகளை மனதில் வைத்து நீங்கள் ஹேர் கலரிங் செய்தால் உங்கள் தலைமுடி ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.